நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ மாஸ் காட்டுறாரு. ஏன்னா ஏற்கனவே இந்த மாயாவை எப்புட்றா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாயாவை கண்டுபிடிக்க முடியாம, அதாவது ஒவ்வொரு விஷயத்துலயும் தோத்து போய் தோத்து போய் விக்ரம்க்கு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் சுதாரிச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு போலீஸ்காரன் நாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாயாவுக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாய புடிச்சா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, மாயா இருக்கிற இடத்தையும், ஏன் மாயாவ அரெஸ்ட் பண்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கரமான ஒரு பிளான பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு பிளான் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பக்காவா ஒர்க் அவுட் ஆகி கடைசியில அந்த போலீஸ்கார நாய், வாலாட்டுற நாய் வந்து பார்த்தீங்கன்னா யாரு, என்ன, ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விக்ரம் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம், அதாவது நம்ம இனியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவுக்கு தெரிஞ்சு அது வேற வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த அமுதா இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணவே கூடாது. நம்ம இனியா கர்ப்பமா இல்ல, அவ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்கா, வெறும் வயித்தோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமுதா வந்து நம்பணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்றதுக்கு அங்க வந்து பார்த்தீங்கன்னா தயாரா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு நம்ம சுபாஷ் கிட்ட சொல்லியிருக்காரு போல, இந்த மாதிரி தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமா வந்து இந்த மாதிரி பேங்க்குக்கு வந்து வரப்போறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் வந்துட்டு வேக வேகமா வந்து, அதாவது அங்க வந்து இருக்கிற கான்ஸ்டபிள்ல இருந்து பிசில இருந்து எல்லாருமே, அதாவது ரைட்டர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷ் வந்து ஓடி வந்து சொல்றாரு. இந்த மாதிரி தான் பேங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாயா வரப்போறான்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கு. அதனால வழக்கமா வர அந்த பேங்க்கை போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரண் பண்ண, அதாவது அந்த இதை வந்து சுற்றி நின்னாலே போதும், கடைசியில் மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சிடலாம் ஈஸியாக அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்ம விக்ரம் வந்துட்டு அப்படியாவா, சரி சரி வா சுபாஷ், நம்ம போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாயாவை பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வேக வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போலீஸ் இருந்துக்கிட்டு மாயாவுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடறான். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு அவனோட நெத்தியில் கன்னை வச்சு அவன் யாருக்கு ஃபோன் பண்ணுறான் என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இப்போது அவன் வந்து அந்த மாயாவோட ஆள் அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம விக்ரம் வந்துட்டு அவனை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாயாவை பிடிக்கிறதுக்கு இப்போது இது பண்ண போகிறாரு. அதாவது இப்போது எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்த நம்ம விக்ரமுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ஆயுதமே கையில் கிடச்சிருக்கு. அவனை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா அப்படிங்கிற எலியை வந்து பார்த்தீங்கன்னா பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க போகிறாங்க. அதாவது நம்ம மாயா வந்து நம்ம விக்ரம்க்கு இத்தனை நாளாக தண்ணி காட்டிகிட்டு இருந்தா, என்னென்னமோ காட்டிகிட்டு இருந்தா. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாமே எதுவுமே நடக்காது. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் தீவிரமாக இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் கையில அந்த மாயா சிக்க தான் போறா. அதே சமயம் இப்போ நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா, கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவுக்கு தெரிஞ்சனால, அது என்ன ஆக போகுதோ, ஏதாக போதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாழினி வேற ஒரு பக்கம் வந்து பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாயாவுக்கு உண்ம அதாவது இந்த மாயாவ கண்டுபிடிச்சிருவாங்களா? கண்டுபிடிக்க மாட்டாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.